நாயை செல்லப்பிராணியாக நேசிப்பவர்களுக்கும் நாயை கண்டால் கல் எடுப்பவர்களுக்கும் இடையில் நடக்கும் மோதல்தான் அலங்கு படத்தின் மையப்புள்ளி. கேரளாவின் மிக பக்கத்தில் இருக்கும் மலை கிராமத்தில் அம்மா, தங்கை, நண்பர்களுடன் வசிக்கும் குணாநிதி தான் கதைநாயகன். அடமானத்தில் இருக்கும் தங்கள் நிலத்தை மீட்பதற்காக ரப்பர் தோட்டத்தில் வேலைக்கு நண்பர்களுடன் செல்கின்றான் குணா. கூடவே அவனது செல்ல நாய் காளியையும் அழைத்து செல்கின்றான். அந்த ரப்பர் தோட்டத்து முதலாளிக்கோ நீண்ட காலத்திற்கு பிறகு ஒரு பெண் குழந்தை பிறக்கின்றது. அந்த செல்ல மகளை அவர் ஆசையாக அன்பாக வளர்த்து வரும் காலகட்டத்தில் அந்த செல்ல மகளை ஒரு நாய் கடித்து விடுகிறது. அவ்வளவுதான். அவருக்கு ரப்பர் தோட்ட முதலாளிக்கு வருகின்றது பாருங்கள் கோபம். இந்த ஊரில் ஒரு நாயும் இருக்கக்கூடாது, எல்லா நாயையும் அடித்துக் கொள்ளுங்கள் என்று உத்தரவு போட்டு விடுகின்றார். அவருடைய அடியாட்களும் கல்லை கண்டால் நாயை காணும், நாயை கண்டால் கல்லை காணும் என்பது போல நாய்களை தேடி தேடி அடித்து கொள்கிறார்கள். ஊர் தலைவரின் கட்டளை என்பதால் யாரும் அதை கண்டு கொள்ளவில்லை. ஆனாலும் கூட அந்த நாய்களை தேடி அடித்து கொள்ளும் சமயத்தில் கதாநாயகனின் செல்ல நாய் காளியையும் அவர்கள் வெட்ட அடித்து கொள்ள வர அந்த அடியாட்களோடு மோதல் நடக்கின்றது. அந்த மோதலில் ரப்பர் தோட்டத்து முதலாளியின் தம்பி கையை வெட்டி விடுகின்றான் கதைநாயகன். அப்புறம் என்ன, முதலாளியை அடித்தாகிவிட்டது, இனி இங்கு வேலை இருக்காது, ஊரை விட்டு ஓட வேண்டிய சூழ்நிலை. அந்த ரப்பர் தோட்டத்தை விட்டு வெளியேற பார்க்கின்றார்கள். நான்கு நண்பர்களும் சேர்ந்து காளி என்கின்ற அந்த நாயோடும் சேர்ந்து அடர்ந்த காட்டு வழியாக தப்பித்து வருகின்றார்கள். அவர்கள் அப்படியே பத்திரமாக ஊர் போய் சேர்ந்தார்களா அல்லது எதிரியின் கையில் அடிபட்டு செத்தார்களா என்பதே மீதி கதை. பின்னணி இசையை அஜீஸ் இசையமைத்திருக்கின்றார். அந்த சூழலுக்கு ஏற்ப அங்கங்கு அந்த இசையை மிக அழகாக பின்னணி இசையும் பாடலுக்கான இசையும் கொடுத்திருக்கின்றார். ஒளிப்பதிவு பாண்டியன் குமார். கேரளாவின் அந்த அழகான அடர்ந்த காடுகளை மிக அழகாக தன் கேமரா மூலமாக இவர்களின் அவஸ்தைகளை உட்பட எல்லாவற்றையும் அப்படியே கேமரா வழியாக வெளிப்படுத்தியிருக்கின்றார். ஒரு சின்ன கதைதான், அழகான கதையாக மிக நேர்த்தியாக வெளிப்படுத்தியிருக்கின்றார் இயக்குனர் SP Sakthivel. ஒரு நாயை உயிரில்லா ஜீவன் மீது நாம் செலுத்த வேண்டிய அன்பும் அது நம்மீது செலுத்துகின்ற அன்பையும் அடிப்படையாக வைத்து பின்னப்பட்டாலும் இந்த கதைக்குள்ளும் சில ஜாதியின் வெறியும் வேறு சில விஷயங்கள் வந்து போகின்றன. மனிதர்களிடையேதான் இது போன்ற மோதல்கள், ஆனால் உயிரினங்களிடையே அது இல்லை. அவர்கள் தப்பித்து வரும்போது காட்டில் அந்த யானையிடம் அகப்படாமல் தப்புவதும், எதிரிகளிடமிருந்து தப்புவதும், பானை இந்த அடர்ந்த புதருக்குள் ஒளிந்திருக்கும் போது வருகின்ற நரிகளிடமிருந்து தப்புவதும், செந்நாய்கள் நினைக்கின்றேன், செந்நாய் போல் நிறைய இரண்டு அந்த நாய்களிடமிருந்தும் காட்டு நாய்களிடமிருந்து தப்புவதும், பெரிய அடர்ந்த ஒரு பாம்பினிடமிருந்து தப்புவதும் என்று பயமுறுத்தும் காட்சிகளோடு பரபரப்பாகவே அவர்கள் ஊர் வந்து சேரும் வரை, அந்த அருவிக்கரையை வந்து சேரும் வரை பரபரப்பாகவே கதையை நகர்த்தி சென்றிருக்கின்றார் அலங்கு. பார்க்கலாம், ரசிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.